மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் திருமணம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடந்த இரண்டரை வருடங்களாக கண்டகச்சனியின் காலம் உங்களுக்கு வந்து நடந்து கொண்டிருந்தது. இதனால் மிதுன ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே இருந்தது. சிலருக்கு விவாகரத்து, பிரிவினை என ஏற்பட்டு இருந்தது. இன்னும் சிலருக்கு திருமண தடை வந்து இருந்தது. குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தது. நடக்க வேண்டிய சுப காரியங்களுக்கும் தடைகள் வந்து ஏற்பட்டிருந்தது. இதனால் மனதிலே கவலையும் மன அழுத்தம் போன்றவையும் அதிகமாகவே இருந்தன. பெற்றோர்களின் பேச்சை மீறி சிலர் வந்து காதல் திருமணம் செய்து கொண்டனர். பெற்றோர்களுக்கு தங்களுடைய குழந்தைகளால் மன வருத்தம், மன நிம்மதி குறைவு வந்து ஏற்பட்டு இருந்தது. சிலருக்கு உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. சகோதர சகோதர வகையிலும் பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே இருந்து வந்தது. அஷ்டமத்து சனியின் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு முழுவதுமே உள்ளது. இதனால் சில பாதிப்பான பலன்கள் ஏற்பட்டாலும் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் இடத்தில் வரும் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரையிலும், செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரையிலும் உள்ள காலகட்டங்களில் மிதுன ராசியைச் சேர்ந்த சிலருக்கு தவறான சில தொடர்புகள் வந்து ஏற்படும். இதனால் திருமண வாழ்வில் குழப்பம், பிரிவினை என வந்து அமையும். இந்த காலகட்டங்களில் பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. இதனால் மன நிம்மதி வந்து கெடும். ஏப்ரல், மே, ஜூலை மாதங்களில் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் குடும்பத்திலே உறவு நிலைகள் ஒன்று சுமூகமாகவே இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் பற்றின பேச்சுவார்த்தைகள் வெற்றியை வந்து தரும். திருமணம், வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, புதிய நிலபுலங்கள் வாங்குவது, வண்டி வாகனம் வாங்குவது, சுப காரியங்களுக்கான நகைகள், துணிமணிகள், ஆடம்பர பொருட்கள், அழகு சாதனங்கள் வாங்குவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் வந்து குடும்பத்தில் வந்து ஏற்படும். சகோதர வகையில் ஆதரவு, ஒற்றுமை வந்து இருக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு யோகாதிபதியும் அதிர்ஷ்டத்தையும் தரும் கிரகமான சுக்கிரன் மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் உங்களுக்கு மிக அனுகூலமாகவே பலன்களையே தருவார். இந்த மூன்று மாதங்களிலும் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி வந்து ஏற்படும். திருமணம், விருந்து, பிறந்த நாள் போன்றவற்றில் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சியை வந்து அடைவீர்கள். சிலருக்கு விலை உயர்ந்த புதிய செல்போன், தங்கம், வெள்ளி நகைகள் போன்றவை பரிசாக வந்து கிடைக்கும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் அதற்கான சந்தர்ப்பம் வந்து அமையும். மிதுன ராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் புதிய விலை மதிப்புள்ள பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். அதிர்ஷ்டமான போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். இதனால் மனதிலே பெருமையும் மனமகிழ்ச்சியும் வந்து ஏற்படும்.